ஆனா அந்த திராவிட மாடல்ங்கிறது உண்மையிலேயே மக்களுக்கு உபயோகமா இருக்கா அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி இன்றைக்கு. நிச்சயமா இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா திராவிட மாடல் அப்படிங்கிறது சமூக நீதி அப்படிங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. அதாவது எல்லோருக்கும் எல்லாமும் அப்படிங்கிறதா. தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இப்படி எல்லாரையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பதுதான் திராவிட கொள்கை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது இன்னைக்கு நடைமுறையில இருக்காங்கிறது வேற விஷயம். ஆனா திராவிட மாடல்னு அவங்க சொல்றதை நான் எப்படி பாக்குறேன்னா, உதாரணத்துக்கு இப்ப சமீபத்துல இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த அமைப்பு நம்ம மாநில டிஜிபிக்கு ஒரு தகவலை அனுப்பியிருக்கு.